வேலூர் மாவட்டம் ஆம்பூர், பேர்ணாம்பட்டு, குடியாத்தம், கேபிக்குப்பம் உள்ளிட்ட பகுதிகளில் புதிய நீதி கட்சி வேட்பாளர் ஏ சி சண்முகத்தை ஆதரித்து முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் மேற்கொண்டார். திமுகவில் ஒவ்வொரு தொகுதியும் வாரிசுகளுக்கு பட்டா போட்டு கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் அப்போது அவர் குற்றம் சாட்டினார். ஸ்டாலினின் மகன் என்பதாலேயே ஊராட்சி சபை கூட்டங்களில் உதயநிதி முன்னிலைப்படுத்தப்படுவதாகவும் குறை கூறினார்.
பதினஞ்சு வருஷம் மத்தியில ஆட்சி அதிகாரம் இருந்தாங்க. தமிழ்நாட்டுக்கு என்ன நன்மை செஞ்சாங்க? எந்த நன்மையும் கிடைக்கல. அவங்க குடும்பம் தான் வளம் பெற்றது. குடும்பத்தில் இருக்கின்றவங்க தான் ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வந்தாங்க. நாட்டு மக்களை பற்றி கவலை இல்லை. அது ஒரு கட்சியில கம்பெனியா வச்சுட்டாங்க. அந்த கம்பெனியில யாரு வேணாலும் வரலாம். இங்க கூட துரைமுருகனுடைய மகன் தான் வந்திருக்காரு. வேற எந்த கட்சிக்காரனும் வர முடியுமா?
பதினான்கு ஆண்டுகளாக பொதுப்பணித்துறை அமைச்சர் பதவி வகித்த துரைமுருகன் வேலூரில் பாயும் பாலாறுக்காக என்ன செய்தார் என்றும் கேள்வி எழுப்பினார். துரோகிகளால் பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கும் தேர்தல் நடத்த வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளதாகவும் முதலமைச்சர் காட்டமாக பேசினார்.
இங்க பதினாலு வருஷம் பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்தார். ஏதாவது ஒரு தடுப்பணியாளர் கட்சிக்காரா எண்ணி பாருங்க. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு ஒரு சொட்டு நீர் கூட வீணாக கூடாது என்பதற்காக ஓடையின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படுகிறது, நதியின் குறுக்கே தடுப்பணை கட்டப்படுகிறது. அதற்காக ஆயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறோம்.
நாட்டிலேயே ஊழலுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி திமுக ஆட்சி என்றும் அதிமுக மீது ஊழல் குற்றச்சாட்டு கூற திமுகவிற்கு தகுதியில்லை என்றும் முதலமைச்சர் தெரிவித்தார்.